கைப்பூசமான என்று சொல்ல வேண்டிய முருகன் நூற்றி எட்டு போட்டிகள் கடவுள்களில் தமிழ் கடவுளின போற்றப்படும் நமது முப்பாட்டன் முருகப் பெருமானை வணங்கும் பொழுது இந்த நூற்றி எட்டு முருகன் போட்டியை தவறாமல் உச்சரித்து அவனது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் ஓம் முகனி போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனி போற்றி ഓം അഭിഷേക പ്രിയണി പോറ്റി ഓം അളകാ പോറ്റി ഓം അഭയ പോറ്റി ഓം ആദിമൂലമീ പോറ്റി ഓം ആവിനൻ കുടിയോയ് പോറ്റി ஓம் வனி போற்றி ஓம் இளையவனி போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் ஓனி போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஈராறு கண்ணனி போற்றி ஓம் உமையவள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனி போற்றி ஓம் ஐயனி போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பிலாதவனி போற்றி ஓம் ஓம் ஓங்காரனி போற்றி ஓம் ஓதுவாக்கினியவனே போற்றி ஓம் அருளியவனி போற்றி ஓம் கருணாகரரி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் கந்தனி போற்றி ஓம் கடம்பனி போற்றி ஓம் கவசப்பிரியனி போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனி போற்றி ஓம் கிராஜனி போட்டி ஓம் கிருபானிதிச்சி ஓகணீ போட்டி ஓம் குமரணி போட்டி ஓம் குன்றம் அமர்ந்தவனி போட்டி ஓம் குரத்தினா போட்டி ஓம் குணக்கடலே போச்சி ஓம் குருபரணி போச்சி ஓம் சங்கரன் புதல்வனி போச்சி ஓம் ஷஷ்டிநாயகனி போச்சி ஓம் சரவணவனி போச்சி ஓம் சரணாகதியி போச்சி

ஓம் ி போற்றி ஓம் சுவாமிநாதனி போற்றி ஓம் சுகம் தருபவனி போற்றி ஓம் சூழொழியி போற்றி ஓம் சூரசம்ஹாரணி போற்றி ஓம் செல்வனி போற்றி ஓம் செந்தூர் காவலனி போற்றி ஓம் சேவல் கொடியோனி போற்றி ஓம் சேவகனி போற்றி ஓம் சேனாபதியி போற்றி ஓம் சேனை தலைவனி போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனி போற்றி ஓம் சோலை போற்றி போட்டி ஓம் ஞானியே போற்றி ஓம் േ പോറ്റി ഓം ഞാലം കാപ്പവനി പോറ്റി ഓം ഞാന ഉപദേശിയെ പോറ്റി ഓം തണികാസലനി പോറ്റി ഓം തയാബരണി പോറ്റി ഓം തണ്ടായുധപാണിയെ പോറ്റി ഓം തകപ്പൻ സ്വാമിയെ പോറ്റി ഓം திருவி போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனி போற்றி ஓம் தினைப்புனம் புகுந்தோய்போட்டி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரம் குன்றனி போற்றி ஓம் தேவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி ஓம் நாதனி போற்றி ஓம் நிமலனி போற்றி ஓம் வனி போற்றி ஓம் பரபிரமீ போற்றி ஓம் பழனியாண்டவனி போற்றி ஓம் பாலகுமாரனி போற்றி ஓம் பன்னிரு கையனி போற்றி ஓம் பகையொழிப்பவனி போற்றி ஓம் பிரணவமீ போற்றி ஓம் போகர்நாதனி போட்டி ஓம் போட்டப்படுபோனி போற்றி ஓம் மறைநாயகனி போற்றி ஓம் மயில்வாகனி போற்றி ஓம் மகாசேனனி போற்றி ஓம் மருதமலையானி போற்றி ஓம் மால்மருகனி போற்றி ஓம் மா வித்தய போச்சி ஓம் முருகனி போட்டி ஓ ஜோகசித்தியே போற்றி ஓம் வயலூராணி போற்றி ஓம் வள்ளிநாயகனி போற்றி ஓம் விராலிமலையானி போற்றி ஓம் விநாயகன் சோதரனி போற்றி ஓம் வினைகளை களைவாய் போற்றி ஓம் வேலவனி போற்றி ஓம் வேத முதல்வனி Poti Poti